ஆன்மீகத்தை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்தில் இருக்க முருங்கை தொழுவு அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஊருக்கு எதுக்காக வந்திருக்கோம்னா, இங்கே ஒரு சிவஸ்தலம் இருக்கு. சோமவாரம் வழிபட்டா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால திங்கக்கிழமை நம்ம வந்திருக்கோம். பிரம்மலிங்கேஸ்வரர், பிரம்மர் வழிபட்ட ஸ்தலம். அதே மாதிரி முருகரும் இந்த ஈஸ்வரனை வழிபட்டிருக்காங்க. முருகர் தொழுததுனால தான் இந்த ஊருக்கு பேர் முருகர் தொழுவு. அதாவது இந்த கோவில் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை கபாலீஸ்வரர் கோவில் எப்படி மேற்கு பார்த்த மாதிரி இருக்குது, அதே மாதிரி இதுவும் மேற்கு பார்த்த மாதிரி இருக்குது. ஏற்ற மாதிரி அங்கே எப்படி மயிலாப்பூரில் குளம் இருக்குமோ கபாலி கோயிலுக்கு ஏற்ற மாதிரி, அதே மாதிரி இந்த கோவிலுக்கு ஏற்ற மாதிரியும் ஒரு பெரிய குளம் இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா ட்ரையாக இருக்குது. ஆனால் அந்த குளத்துல மட்டும் தண்ணி எப்பயுமே இருந்துகிட்ருக்கு. தாமரை ஃபுல்லாக இருக்குது. பெரிய நந்தி வந்துட்டு இந்த குளத்துக்கு நடுவில் இருக்குது. சிவன் கோவில் மேற்கு பார்த்து இருக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகாதவங்க ஜாதகத்தை இந்த ஈஸ்வரன் கிட்ட வச்சு வழிபட்டால் திருமணம் விரைவில் கை கூடும் அப்படிங்கிறத இந்த பகுதி மக்கள் ஒரு நம்பிக்கையாக நிறைய பேர் வந்து திங்கட்கிழமை இந்த வழிபாட்டை செஞ்சிட்ருக்காங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம், அப்புறம் நல்ல செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த சிவனை இந்த பகுதி மக்கள் வந்து திங்கக்கிழமையில வழிபாடு பண்ணுறாங்க. இந்த கோவிலோட ரொம்ப முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னா, இது ஒரு ஆயிரம் காலத்து பழமையான திருக்கோவில். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னிமலை, ஆதி பழனி அப்படின்னு சொல்லக்கூடிய சென்னிமலை, அந்த முருகர் இந்த ஈஸ்வரனை பார்த்த மாதிரி இருக்காரு. முருகர் இந்த திருக்குளத்துல தான், இங்கே இருக்கிற குளம் இருக்கு இல்லையா, அதில் குளிச்சு இந்த ஈஸ்வரனை வழிபட்டதா சொல்கிறாங்க. பிரம்மாவும் வழிபட்ட ஸ்தலத்தில் இதுவும் ஒன்று அப்படின்னு நம்பப்படுது. இவர் குளம் எதிர்த்த மாதிரி இருக்கிறதுனால சிவன்னாவே ரொம்ப சூடாக உக்கிரமாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. இங்கே ரொம்ப குளிர்ச்சியாக அவரும் இருக்கார். வர பக்தர்களுக்கும் நல்ல செழுமையாக குளுமையாக வச்சுக்கிறதுக்கு அருள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவரை பார்த்த மாதிரி முருகர் இருக்காருன்னு சொன்னான் இல்லையா, அவர் நம்ம குபேர மூலையில் இருக்காரு சென்னியாண்டவர் முருகர். இவர் முருகருக்கு எதிர்த்த மாதிரி ஈஸ்வரனுக்கு உண்டான திசையான நம்ம ஈசான்ய மூலையில் இந்த ஈஸ்வரன் இருக்கு. இந்த ஈஸ்வரனை வழிபட்டு தான் முருகர் சென்னிமலை மேலே அமர்ந்திருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒரு ரொம்ப சூட்சமமான விஷயங்கள். இன்னொன்று கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கூலாகவே எப்பயுமே ஈஸ்வரன் இருப்பாருன்னு சொன்னோம் இல்லையா? உள்ளே பார்த்தீங்கன்னாலும் சிவனுக்கு சாத்தின புஷ்பமெல்லாம் அப்படியே மூணு நாள் ஆனாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குமா, வில்வம்லாம் வாடவே வாடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நடையை சாத்திட்டு அடுத்த நாள் காலைல வந்து பார்த்தா அவருடைய வஸ்திரம்லாம் அப்படியே ஈரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இங்கே வந்துட்டு ஒரு குளுமையாக சிவன் எப்பயுமே குளிர்ச்சியாகவே இருக்கார் அப்படின்னு அங்கே இருக்கிற சிவாச்சாரியார்கள் நமக்கு சொன்னாங்க. சரியா இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அரச்சலூர் சாலையில் முருங்கத்தொழுவு அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. முருகரும் பிரம்மாவும் வழிபட்ட திருத்தலம். அம்பிகையுடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வடிவுள்ள மங்கை. இந்த கோவில் வந்துட்டு கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சுந்தரபாண்டிய மன்னர் கட்டினதா இங்கே குறிப்பு இருக்குது. இங்கே இருக்கிற குளத்தோட பேர் பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குளத்துல தான் முருகப்பெருமான் நீராடி இருக்காரு, சிவனை வழிபட்டிருக்காரு. குறிப்பாக இந்த கோவிலோட சிறப்பு ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, பங்குனி மாதத்தில் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா நான்கு நாட்கள் சூரிய ஒளி சிவன் மேலே படும். இது வந்துட்டு மேற்கு பார்த்து இருக்கிறதுனால சாயங்காலமாக இந்த ஒரு விசேஷ சூரிய வழிபாடும் நடக்கிறது சிறப்பாக இருக்குது. அதனால் எல்லாரும் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்பிக்கையாக உங்களுடைய ஒரிஜினல் ஜாதகத்தை கொண்டு வந்து இங்கே வச்சு பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் வழிபாடு அர்ச்சனை பண்ணிட்டு போனீங்கன்னாவே உங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் கண்டிப்பாக சிவ வழிபாடை சோமவாரமான திங்கக்கிழமை இங்கே வந்து பண்ணுங்க. இந்த கோவிலோட குருக்களோட நம்பரும் அதே மாதிரி கோவிலோட லொக்கேஷன் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சிவாய நமக.